திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் ஐம்பது, பழனி ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: திமிர உததி அனைய நரக செனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருளது அருளி எனையும் மனதோடு அடிமை கொளவும் வரவேணும். சமர முகவெல் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே நீள் சலதி அலற நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே வெமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: அடியேன் செய்த தீவினையின் பயனாக இருள் நிறைந்த கடலை ஒத்து ஒழியாது வந்து கொண்டிருக்கும் நரக துன்பத்தை நல்கும் பிறப்பில் பிறக்குமாறு அடியேனை விடுவதாயிருந்தால் செவிடு குருடு அங்க ஈனம் தரித்திரம் சிறிதும் இல்லாமல் அருளி தெய்வ சரீரமும் சிறந்த குலமும் அறிவும் நிறைவும் உண்டாக அனுக்கிரகம் புரிந்து அடியேனையும் என் மனத்தையும் அடிமை கொண்டு தடுத்தாட்கொள்ள தேவரீர் வந்தருள வேண்டும். போர் முகத்தில் எதிர்த்தவரை வெல்லுந்திறலுடைய அசுரர்களுடைய தலைகளானது அறுபட்டு மண்ணில் கிடந்து உருளுமாறு மிகவும் பரந்துள்ள பெருங்கடல் ஓவென்று ஓலமிட்டு கதறவும் நீண்ட கிரௌஞ்ச மலை இடிந்து ஒழியுமாறும் வேற்படையை விட்டருளியவரே. வெம்மையுடன் கூடிய அரவணை மேல் இன்பமுடன் துயில் கொள்ளும் தாமரை கண்ணராம் தாமோதரரது மருகரே. அகில அண்டங்களும் உய்யுமாறு ஆலமுண்ட நீலகண்ட பெருமானது திருக்குமாரரே. பழனிமலையில் எழுந்தருளியுள்ள தேவர் தலைவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று, திருத்தணிகை ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: சொரியு முகிலை பதுமநிதியை சுரபி தருவை சமமாக சொலியும் மனமெட்டனையும் நெகிழ்விற் சுமடர் அருகுற்று இயல்வாணர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவிபாடி திரியும் அருள்விட்டு உனது குவளை சிகரி பகரப் பெறுவேனோ. கரிய புருவ சிலையும் வளைய கடையில் விடமெத்திய நீல கடிய கணைப்பட் டுருவ வெருவி கலைகள் பலபட்டன காணிற்கு உரிய குமரிக் கபயம் என நெக்கு உபய சரண தினில் வீழா உளையின் மகளைத் தழுவ மயல் உற்று உருகு முருகப் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: மழை சொரிகின்ற மேகத்தையும் பதுமநிதியையும் காமதேனுவையும் கற்பக தருவையும் நிகராக கூறியும் மனம் எள்ளளவும் இளகுதல் இல்லாத கீழ் மக்களிடம் போய் இயல் கற்ற தமிழ்ப் புலவர்கள் ஆராய்ந்து அருமையாக முன்னோர்கள் பாடிய பழைய பாடல்களில் உள்ள பழமையான இனிய சொற்களை திருடியும் ஒரு சிறிது மாற்றியும் கவிகள் பாடித் திரிகின்ற மயக்கத்தை விடுத்து தேவரீர் வாழ்கின்ற குவளை மலர் மலர்கின்ற திருத்தணி மலையை பாடும் பேற்றினை அடியேன் பெற வேண்டும். வள்ளியை மணந்த மணவாளனே, உமது திருத்தணி மலையை பாட அருள் செய்வீராக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா திமிர உததி அனைய நரகசன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதும் இடியும் அணுகாதே.
வேல் வேல்.
அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவேனின் அருளதருளி எனையும் மனதோடடிமை கொளவும் வரவேணும். சமரமுகவேல் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே நீள் சலதி அலர நெடிய பதலை தகர கையிலை விடுவோனே. வெமரவணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடரு கரியர் குமர பழனி வீரவும் அமரர் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா
வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் வேல். சொரியும் முகிலை பதும நிதியை சுரபி தருவை சமமாக சொலியும் மனமெட்டனையும் நெகிழ்விற் சுமடர் அருகுற்றியல் வாணர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி திரியும் அருள் விட்டுனது குவளை சிகரி பகர பெறுவேனோ. கரிய புருவ சிலையும் வளைய கடையில் விடமெத்திய நீல கடிய கணைப்பட்டுருவ வெறுவி கலைகள் வலபட்டன காணு குறிய குமரி கவயமென குபய சரணத்தினில் வீழா உழையின் மகளை தழுவ மயலுற்றுருகு முருக பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் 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 முருகா
வேல் வேல். அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும். வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.